முன்னூறு பேர் உயிரிழப்பு, உலக சுகாதார அவசர நிலை அறிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையேயான நாற்பத்தி ஏழு ஆண்டுகால உறவு முடிவுக்கு வந்தது. பிரெக்சிட் அமலாக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதவி நீக்க தீர்மானம் மீது செனட் சபையில் வரும் ஐந்தாம் தேதியன்று வாக்கெடுப்பு. மேற்கு ஆசியாவிற்கான அமெரிக்காவின் அமைதி திட்டம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு மற்றும் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பட்டத்தை வென்றார் அமெரிக்காவின் சோஃபியா கெனின் உட்பட பல செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள்.
சீனாவில் கொரோனா வைரஸ் கிருமி தாக்கத்தால் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேலானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த வைரஸ் வேகமாக பரவி வருவதால் வூஹான் மாகாணம் பெரும் சவால்களை சந்தித்து வருகிறது. அதிகாரப்பூர்வமான இருநூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் சீனாவில் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வைரஸ் தாக்குதலால் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கொரோனா நோய் கிருமி வேகமாக பரவி வரும் நிலையில் சீனா வனவிலங்குகள் கொண்டு செல்வதற்கும் விற்பனைக்கும் தற்காலிக தடை விதித்துள்ளது. அது மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட வூஹான் பகுதியில் பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் திறக்கப்படுவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொரோனா நோய் கிருமியால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு சீன பிரதமர் லீ கியாங் நேரில் சென்று பார்வையிட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதிலும் சேவை செய்வதிலும் ஈடுபட்டுள்ள மருத்துவத்துறையை சார்ந்த ஊழியர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மேலும் மருத்துவ ஊழியர்கள் அனுப்பப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போதைய நிலவரப்படி சீனாவில் தொடங்கிய கொரோனா நோய் கிருமியின் தாக்கம் மலேசியா, பிலிப்பைன்ஸ், தைவான், நேபாளம், சிங்கப்பூர், தென்கொரியா, Thailand, Australia, Canada, America, Finland, France, Germany, ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட இருபது நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா உட்பட உலகின் பல நாடுகள் சீனாவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள தமது குடிமக்களை அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. சீனாவிலிருந்து சொந்த நாடுகளுக்கு அழைத்து வரப்படுபவர்கள் பதினான்கு நாட்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல நாடுகள் சீனாவிற்கு தங்களது குடிமக்கள் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் வெளியிட்டுள்ளன. இதற்கிடையே ரஷ்யா சீனாவுடனான தனது எல்லைப் பகுதி மூடப்படுவதாக அறிவித்துள்ளது. மேலும் சீன குடிமக்களுக்கு விசா வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய ரஷ்ய பிரதமர் மிக்கேல் மிஸ்யூஸ்டன் ரஷ்ய மக்களை பாதுகாக்க அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக கூறியுள்ளார். நிலைமையை பற்றி ஆய்வு செய்த உலக சுகாதார நிறுவனம் கொரோனா நோய்க்கிருமி தாக்கம் ஒரு உலகளாவிய அவசர நிலை என்று அறிவித்துள்ளது. இது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவ்வமைப்பு குறைந்த சுகாதார வசதிகளை கொண்ட நாடுகளில் இந்த நோய்க்கிருமி பரவுவது குறித்து உலக சுகாதார நிறுவனம் உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறியுள்ளது.
உலக சுகாதார நிறுவனத்தின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஐநாவின் சீன பிரதிநிதி ஹேங் ஜூன் இவ்வமைப்பின் அறிக்கையை ஆராய்ந்து வருவதாக கூறியுள்ளார். இந்த நோய் கிருமியின் தாக்கத்தால் உலகின் இரண்டாவது பொருளாதாரமான சீனா பாதிக்கப்பட்டுள்ளதால் உலகெங்கிலும் உள்ள சந்தைகள் வீழ்ச்சியை கண்டுள்ளன. உயிர்கொல்லியான கொரோனா வைரஸ் வேகமாக பரவுவதை எந்த அளவிற்கு உலக நாடுகளால் தடுக்க முடியும் என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். எனினும் விரைவில் இதற்கான தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு உயிரிழப்பு தடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் அவாவாகும்.
ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையேயான நாற்பத்தி ஏழு ஆண்டு கால உறவு முடிவுக்கு வந்துள்ளது. சென்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு முறையாக வெளியேறியது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நடந்த கருத்தறியும் வாக்கெடுப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலக வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு மக்கள் வாக்களித்ததை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையே பிரெக்சிட் ஒப்பந்தம் எட்டப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தம் தொடர்ந்து பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் ஒப்புதலை பெற தவறியதால் பிரிட்டிஷ் அரசியலில் பதற்றம் நிலவியது. பிரெக்சிட்டின் காரணமாக தற்போதைய பிரதமர் போரிஸ் ஜான்சன் உட்பட டேவிட் கேமரோன், தெரசா மே ஆகிய மூன்று பிரதமர்களின் பதவிக்காலத்தை அந்நாடு சந்தித்தது. முடிவில் பிரெக்சிட் ஒப்பந்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறாத நிலையில் பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இத்தேர்தலில் போரிஸ் ஜான்சன் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்ததால் பிரெக்சிட் ஒப்பந்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. இதையடுத்து சென்ற முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து முறையாக வெளியேறியது. ஆனால் அடுத்த பதினோரு மாதங்களின் இடைப்பட்ட காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையேயான விதிமுறைகள் பின்பற்றப்படும். இந்த காலகட்டத்திற்குள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்ட பிறகு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகுவதற்கான இறுதி தீர்மானத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் சென்ற புதனன்று ஒப்புதல் வழங்கியது. இருபத்தேழு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகுவதற்கான தீர்மானம் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது அங்கு கூடியிருந்த உறுப்பினர்கள் உணர்வு பூர்வமான கருத்துக்களை எடுத்துரைத்தனர். முறையாக பிரிட்டன் ஒன்றியத்திலிருந்து விலகிய போதிலும் இரு அமைப்புகள் இடையேயான உறவு என்றுமே பிரிக்க முடியாதது என்று அவர்கள் கூறினர். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகியதை குறித்து பேசிய பிரிட்டிஷ் பிரதமர் போரிஸ் ஜான்சன், இந்த நிகழ்வு ஒரு ஆரம்பமே அன்றி முடிவு அல்ல என்றார். இது புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக விலக்கப்படும் திரை என்றார். நாட்டை ஒன்றுபடுத்தி அதை முன்னெடுத்துச் செல்வதே தமது கடமையாக இருக்கும் என்றார் அவர். பிரெக்சிட் குறித்து பேசிய ஜெர்மன் அதிபர் ஏஞ்சலா மெர்க்கல் இது ஒரு மாபெரும் மாற்றம் என்றார். தமது கருத்தை தெரிவித்த ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுலா, முடிந்த அளவிற்கு பிரிட்டனோடு சிறந்த உறவுகளை பராமரிக்கவே ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகிறது என்றாலும் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இருப்பதற்கு அது ஈடாகாது என்றார். மொத்தத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகி இருப்பது உலக அரசியலிலும் பொருளாதாரத்திலும் ஒன்றியத்திற்கும் பிரிட்டனுக்கும் இடையேயான உறவுகளிலும் பிரிட்டனில் வாழும் ஐரோப்பிய குடிமக்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வாழும் பிரிட்டிஷ் குடிமக்கள் ஆகியோரின் மீதும் ஐநாவில் பல்வேறு பிரச்சனைகள் தலைதூக்கும் போது ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரிட்டன் மீது இதுபோன்ற தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது இடைப்பட்ட காலத்தின் முடிவில், அதாவது அடுத்த வருடம் முதல் தெரியவரும்.
எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக உலக அரசியலை ஆக்கிரமித்திருக்கும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையேயான மேற்காசிய பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதிய திட்டத்தை வெளியிட்டுள்ளார். இரு நாட்டு கொள்கையை அடிப்படையாக கொண்ட இந்த திட்டத்தின்படி சர்ச்சைக்குரிய ஜெருசலம் நகரம் இஸ்ரேலின் தலைநகரமாக இருக்கும். மேற்கு கரையில் இஸ்ரேல் அமைந்துள்ள குடியிருப்புகளை அமெரிக்கா அங்கீகரிக்கும். ஜெருசலத்தின் கிழக்கில் உள்ள பகுதி பாலஸ்தீனத்தின் தலைநகரமாக இருக்கும். இந்த புதிய நகரம் சாலைகள், பாலங்கள், சுரங்கப்பாதைகள் என்று பல்வேறு தொடர்புகளை கொண்டிருக்கும். சர்ச்சைக்குரிய காசாவிற்கு அருகில் இருக்கும் பல அரேபிய சிறு நகரங்கள் எதிர்கால பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். மேற்கு கரையில் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு எந்த குடியிருப்புகளையும் இஸ்ரேல் அமைக்காது. ஆனால் இதற்காக இஸ்ரேல் குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாலஸ்தீனம் பதிவு செய்திருக்கும் புகார்களை பாலஸ்தீனம் திரும்பப் பெற வேண்டும். மேலும் இந்த திட்டத்தில் குடிபெயர்ந்த பாலஸ்தீன அகதிகள் திரும்ப வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அது மட்டுமல்லாது ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்புகள் மீது பாலஸ்தீனம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மொத்தத்தில் அமெரிக்க அதிபர் வெளியிட்டிருக்கும் மேற்காசியாவிற்கான அமைதி திட்டம் இஸ்ரேலின் எல்லை பகுதி, பாலஸ்தீன அகதிகள், மேற்கு கரையில் உள்ள இஸ்ரேலின் குடியிருப்புகள், இஸ்ரேலின் பாதுகாப்பு மற்றும் ஜெருசலத்தின் அந்தஸ்து ஆகியவற்றை சார்ந்ததாக உள்ளது. மேற்காசியாவிற்கான தமது திட்டத்தை வெளியிட்டு பேசிய அதிபர் ட்ரம்ப், அமைதியை நோக்கி இஸ்ரேல் பெரும் அடியெடுத்து வைத்திருப்பதாக கூறினார். அறிவிப்பின் போது அமெரிக்க அதிபருடன் இருந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றார். மேற்காசிய பிரச்சனையில் முக்கிய பங்குதாரர்களான இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகியவற்றில் பாலஸ்தீனத்தின் பங்கேற்பு இல்லாமல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மட்டுமே உடன் வைத்துக் கொண்டு வெளியிடப்பட்ட திட்டம் இஸ்ரேலுக்கு சாதகமாக அமைந்துள்ளதில் வியப்பேதும் இல்லை என்பது பல ஊடகங்களின் கருத்தாக உள்ளது. மேற்காசிய பிரச்சினைக்கு தீர்வு காணும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த முயற்சிக்கு முன்னரே முன்னாள் அதிபர்கள் பில் கிளின்டன், ஜார்ஜ் புஷ் மற்றும் பராக் ஒபாமா ஆகியோர் எடுத்த முயற்சிகள் தோல்வியை சந்தித்திருக்கின்றன என்பது நினைவில் கொள்ளத்தக்கது. தற்போதைய அதிபர் டிரம்பின் முயற்சியும் தோல்வியை சந்திக்கிறதா என்ற கேள்வி ஒருபுறம் இருக்க, அறிவிப்பு வெளியிடப்பட்ட உடனேயே பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளில் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் டிரம்பும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் கூடிய விரைவில் தேர்தல்களை சந்திக்கவிருக்கும் நிலையில் இந்த திட்டத்தின் அறிவிப்பு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் மேற்காசிய பிரச்சினை அமெரிக்காவின் இந்த புதிய திட்டத்தால் முடிவுக்கு வருமா அல்லது முன்பு போல் தொடருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இவ்வருடம் நடைபெறவிருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபரும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக போட்டியிடவிருக்கும் ட்ரம்புக்கு எதிராக ஜனநாயக கட்சி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்புள்ள ஜோ பைடன் மற்றும் அவரது மகன் ஹண்டர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கள் குறித்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு அதிபர் ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்ததாக எழுந்த குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்ட பதவி நீக்க தீர்மானத்தின் மீது அமெரிக்க செனட் சபையில் வரும் ஐந்தாம் தேதியன்று வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் நாடாளுமன்றத்தின் நடவடிக்கைகளுக்கு தடையாக இருந்தது ஆகிய இரு குற்றச்சாட்டுக்கள் சம்பந்தப்பட்ட முன்னதாக அதிபரின் பதவி நீக்க தீர்மானம் ஜனநாயக கட்சி உறுப்பினர்களை பெரும்பான்மையாக கொண்ட பிரதிநிதிகள் சபையில் நிறைவேறியது என்பது குறிப்பிடத்தக்கது. செனேட் சபையில் அதிபரின் குடியரசுக் கட்சிக்கு பெரும்பான்மை இருப்பதால் இந்த தீர்மானம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. எனவே அதிபர் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இல்லை என்றே கூற வேண்டும். முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிரான பதவி நீக்க தீர்மான விசாரணையின் போது சாட்சியம் அளிக்குமாறு அதிபரின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டனுக்கு அந்நாட்டு செனட் சபை அழைப்பு விடுத்தது. அரசியல் காரணங்களுக்காக யுக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் உதவியை நிறுத்த அதிபர் ட்ரம்ப் விரும்பினார் என்று ஜான் போல்டன் தாம் எழுதிய புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே யுக்ரைனுக்கான நிதியை நிறுத்துவதற்கான அதிகாரம் அதிபருக்கு உள்ளதாக ட்ரம்பின் வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். வரும் ஐந்தாம் தேதி அன்று அதிபரின் பதவி நீக்க தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு செனட் சபையில் நடைபெற்று தம்மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் இருந்து அதிபர் ட்ரம்ப் விடுவிக்கப்படும் பட்சத்தில் இந்த முடிவு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் குடியரசுக் கட்சிக்கும் தனிப்பட்ட முறையில் குடியரசுக் கட்சி வேட்பாளரான அதிபர் ட்ரம்புக்கும் சாதகமாக அமையுமா அல்லது ஜனநாயக கட்சி எதிர்பார்க்கும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்காக அந்நாட்டின் மீதான எந்த பொருளாதார தடையையும் அமெரிக்கா திரும்பப் பெறாது என்று அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜாவத் ஷரீப் பேட்டி ஒன்றில் கூறிய கருத்துக்கு பதில் கூறும் வகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தமது நிலைப்பாட்டை ட்விட்டர் செய்தியில் வெளியிட்டுள்ளார். இந்தியாவின் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டுள்ள குடியுரிமை திருத்த சட்டம் பற்றிய தீர்மானத்தின் மீது ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நடைபெறவிருந்த வாக்கெடுப்பு அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் இந்த நடவடிக்கை இந்தியாவின் ராஜாங்க அணுகுமுறைக்கான வெற்றியாக கருதப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதியன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸுக்கு பயணம் மேற்கொண்ட பிறகு இந்த வாக்கெடுப்பு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு வழங்கும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மைக் பாம்பியோ கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்புக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே நடந்த தொலைபேசி உரையாடலை மையமாக கொண்டு அமெரிக்க அதிபரின் பதவி நீக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாஹூ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் சந்தித்து பேசினார். பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பேசிய இஸ்ரேல் பிரதமர், மேற்காசிய பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக அமெரிக்கா தனது திட்டத்தை அறிவித்ததற்கு பிறகு தாம் சந்திக்கும் முதல் உலகத் தலைவர் புட்டின் என்று கூறினார். ஸ்வீடனைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்நாட்டைச் சேர்ந்த இளம் பருவநிலை மாற்ற இயக்க ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க்குக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். பருவநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்ச்சியை அரசியல்வாதிகளிடையே ஏற்படுத்தியதற்காக இந்த பரிசு இவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நியூசிலாந்து நாட்டில் வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து பிரதமர் ஜெசிந்தா ஆர்டன் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். தமது அரசின் சிறப்பான செயல்பாட்டால் நாட்டின் பொருளாதாரம் வலுவடைந்துள்ளதாகவும் வேலையில்லா திண்டாட்டம் குறைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தமது அரசு தொடர்ந்து செயல்படும் என்று ஜெசிந்தா ஆர்டன் கூறினார். ஈராக் தலைநகர் பாக்தாத்தில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகே ஐந்து ராக்கெட்டுகள் வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. உயர் பாதுகாப்பு மிக்க பகுதியில் ராக்கெட் தாக்குதல் நடந்துள்ளதாகவும் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்றும் ஈராக் பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே டைக்ரீஸின் மேற்கு கரையில் வெளிநாட்டு தூதரகங்கள் அமைந்துள்ள பகுதியில் பலத்த சத்தம் கேட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாள நாடாளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபை சபாநாயகராக நேபாள் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த அக்னி சப்கோடா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அக்னி சப்கோடா பெயரை சுபாஷ் சந்திர நெம்பாங் என்ற நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்பி முன்மொழிந்தார். இதில் யாரும் அவரை எதிர்த்து இப்பதவிக்கு போட்டியிடாத நிலையில் அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக பிரதிநிதிகள் சபையின் மூத்த உறுப்பினரான மஹந்தா தாகூர் அறிவித்தார். சிரியாவில் வடக்கு மாகாணங்கள் தீவிரவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இவர்களின் வசமுள்ள வடமேற்கு பகுதியான அசாஸ் கிரீன் கிராப் பகுதியில் நடைபெற்ற கார் வெடிகுண்டு தாக்குதலில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இதுபோன்ற தாக்குதல்கள் பல்வேறு உணவகங்கள் அமைந்துள்ள பகுதியில் நடைபெறுவது வழக்கமாகிவிட்டது என்று பிரிட்டனைச் சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர் தெரிவித்தார்.
அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் நீண்ட சுரங்கப்பாதை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்கப்பாதை மெக்சிகோவிலிருந்து போதைப்பொருள் கடத்தப்படுவதற்கு பயன்பட்டிருக்க கூடும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் குடியேறிகள் சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைவதை தடுக்க தடுப்புச் சுவர் கட்டப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் வலியுறுத்தி வரும் நிலையில் இதுபோன்ற ஒரு சுரங்கப்பாதை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. ரஷ்யாவின் குரில் தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி இரண்டாக பதிவானது. அங்குள்ள யூஷ்னோ குரிலிஸ்க் பகுதியின் தென்கிழக்கில் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டின் நிமுரோ நகரத்திலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்கு ஐந்து புள்ளி நான்காக நிலநடுக்கத்தின் அளவு இருந்தது. இந்த நிலநடுக்கங்களினால் ஏற்பட்ட சேதம் குறித்து தகவல் ஏதும் வெளியாகவில்லை. இன்றைய உலகில் பாவம் செய்கிறோம் என்ற உணர்வை இழந்து தீய செயல்களில் ஈடுபடுவது துரதிருஷ்டவசமானது என்று போப் பெருந்தகை கூறியுள்ளார். கூட்டு பிரார்த்தனையில் பங்கேற்ற போப் பெருந்தகை உலகியல் சார்ந்த வாழ்க்கை முறை தீய செயல்களில் ஈடுபடுவதற்கும் பாவம் செய்வதற்கும் வழிவகுக்கிறது என்றார். மக்கள் வாழ்வின் மதிப்பீடுகளை உணர்ந்து தீய செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றார். பிரேசில் நாட்டில் மழை வெள்ளத்தில் சிக்கி அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் மினாஸ் ஜெராய்ஸ் மற்றும் பொலோ ஹோரிசோண்டா பகுதிகள் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஒரே நாளில் பதினேழு சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்த மழையினால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சுமார் இருபதாயிரம் மக்கள் வெள்ளம் பாதித்த பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். திபெத்தில் தற்போதைய தலாய் லாமாவிற்கு அடுத்ததாக ஆன்மீக தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் நடவடிக்கைகளில் தலையிடும் சீன அதிகாரிகள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படுவதற்கான அமெரிக்க பிரதிநிதிகள் சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மசோதாவின்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் சொத்துக்கள் முடக்கப்படுவதோடு அவர்கள் அமெரிக்காவிற்கு வருவதற்கும் தடை விதிக்கப்படும். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு சீனா கடும் ஆட்சேபம் தெரிவிப்பதோடு சீனாவின் உள்நாட்டு பிரச்சனையில் தலையிடுவதை அமெரிக்கா தவிர்க்க வேண்டும் என்று கூறியுள்ளது. அமெரிக்காவில் பனிக்கட்டிகளுக்கு மத்தியில் நடைபெறும் சவாரி நாய்களுக்கான மாரத்தான் போட்டி பார்வையாளர்களை கவர்ந்தது. மின்னசோட்டா மாகாணத்தில் உள்ள துலுத் நகரில் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக இந்த போட்டி தொடங்கியது. நானூற்று எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெறும் இந்த போட்டியில் பதினான்கு அணிகள் கலந்து கொண்டுள்ளன.
தெற்கு கலிபோர்னியா கடல் பகுதியில் ராட்சச திமிங்கலம் ஒன்றின் செயல்பாட்டினை மிக அருகில் சென்று படம் பிடித்து ஒருவர் இணையதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஆழ்கடல் பகுதிக்கு சென்று வரும் திறன் படைத்த திமிங்கலம் குறித்து உலகம் முழுவதும் கடல் உயிரின ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். இந்த நபரும் ஒரு சிறிய ரக படகினை கொண்டு அசாத்திய தைரியத்துடன் திமிங்கலத்தின் மிக அருகில் சென்று இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளார். பல நாடுகளில் ஆடை அலங்கார அணிவகுப்புகள் நடைபெறுவது வழக்கம்தான். ஆனால் சற்று வித்தியாசமாக பனி படர்ந்த மலைப்பகுதியில் உலகின் மிக உயரிய சிகரமான எவரெஸ்ட் சிகரத்திற்கு அடியில் நேபாள் சுற்றுலா வாரியம் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடத்தி சாதனை படைத்துள்ளது. இந்த அணிவகுப்பில் பின்லாந்து, இத்தாலி, இலங்கை, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற அறுபத்தி இரண்டாவது வருடாந்திர கிராமி இசை விருது வழங்கும் நிகழ்ச்சியில் நான்கு பிரிவுகளில் விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார் பில்லி இலிஸ். பதினெட்டு வயது இசைக்கலைஞரான இலிஸ் சிறந்த ஆல்பம், சிறந்த பாடல், வருடத்திற்கான சிறந்த பாடல் மற்றும் சிறந்த புதிய இசைக்கலைஞர் என்ற நான்கு பிரிவுகளில் விருதுகளை பெற்று அசத்தினார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பட்டத்தை வென்றார் அமெரிக்காவைச் சேர்ந்த சோஃபியா கெனின். இவர் ஸ்பெயினின் கேர்பைன் முருகுசாவை நான்கு ஆறு, ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பட்டத்தை வென்றார்.
நாடும் நடனமும் பகுதியில் இன்று அர்ஜென்டினாவின் டாங்கோ நடனம். அர்ஜென்டினாவில் தனது வேர்களை கொண்ட டாங்கோ நடனம் உலகெங்கும் தற்போது பல்வேறு வடிவங்களில் அரங்கேற்றப்பட்டு வருகிறது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அர்ஜென்டினாவின் முக்கிய நகரமான பியூனஸ் ஐரஸில் தொடங்கிய டாங்கோ நடனம் ஐரோப்பிய, ஆப்பிரிக்க சாயல்களைக் கொண்டு உலகெங்கும் தற்போது புகழ் பெற்றுள்ளது.
Y por eso entre tinieblas voy meditabundo vagando al azar, con tu nombre escrito con una sentencia de no poder olvidar el corazón que te amó.
உணர்வு பூர்வமான இந்த நடனம் மனிதனின் உள்ளார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது என்றே கூறலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியன்று அர்ஜென்டினா, உருகுவே ஆகிய நாடுகளின் பரிந்துரையின் பேரில் டாங்கோ நடனம் பாதுகாக்கப்பட வேண்டிய பாரம்பரியமாக அறிவிக்கப்படுவதற்கான முன்மொழிவிற்கு ஒப்புதல் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்கேற்போரின் மகிழ்ச்சியையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் டாங்கோ நடனம் பார்வையாளர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெறுவதில் வியப்பேதும் இல்லை.
இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய மின்னஞ்சல் Podhigai news two thousand seven at Gmail dot com.